அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதமானது கிரகங்களின் பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா இல்லையா, இவர்களுடைய தொழில் எப்படி இருக்கும், ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அவர்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை பாதம் இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி மிருகசிரிஷம் பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் ரிஷபராசி. ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு, தனவாக்குஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தனத்தில் புதன், பஞ்சமஸ்தனத்தில் கேது, தொழில் ஸ்தனத்தில் சனி, லாபஸ்தனத்தில் ராகு, அயன சயன போகஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய் என்று கிரகநிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தனத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தனத்திலிருந்து தைரிய வீரியஸ்தனத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கலாம். இருப்பினும் கடந்த மாதங்களை விட பொருளாதார ரீதியிலான மாற்றங்கள் வளர்ச்சியும் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும். தொழில் வளர்ச்சி கிடைக்கும். குடும்பம் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் வலுவாக இருக்கும். ஆன்மீக பயணம், பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடும் யோகமும் இந்த மாதம் நடக்க உள்ளது. இந்த மாதம் சில கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் பணம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. பிசினஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல லாபத்தையும் கொடுக்கும். ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும். அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவார்கள், திருப்தி அடைவார்கள். தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற கூடுதலாக பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். உயர் அதிகாரியிடம் இருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களும் மறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாக வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் ராசியில் இருப்பது பதற்றமான சூழ்நிலை இருக்கும். சொத்து சம்பந்தமாக தகராறு ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் பொறுமையுடன் செயல்படுங்கள். நீங்கள் பெறும் லாபத்தை உங்கள் வேலையை பற்றி பொதுவாகவே பெருமையாக வெளியில் சொல்லிக்கொள்ள வேண்டாம். வயிறு சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் உங்கள் ராசிக்கு குரு பகவான் அமர்ந்து நல்ல யோகத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். பதினொன்றாம் வீட்டில் ராகு அமர்ந்து புதிய யுக்திகளை கையாளுவதற்கான எண்ணங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் தொழில் ரீதியாக செயல்படும் நபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் பெருகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். ஆனாலும் மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது தவிருங்கள். கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் வாய்ப்புகளும் ஏற்படும். ஆனாலும் அஷ்டமஸ்தனத்தில் சனி இருப்பதால் வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு பகவான் சாதகமாக இருப்பதால் முன்னேற்ப முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். பணிகளில் அதிக கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்தி விடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பணவரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தனத்தில் சனி பகவான் ஜூன் பத்தொன்பது முதல் வக்ரம் அடைவதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடையும். லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். அன்னையரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும்.
அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் விலகும். மேலும் தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவரின் ஏக்கம் தீரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாப ராகுவால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு முயற்சிகள் நிறைவேறும். விவசாயிகள் பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தான ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். கமிஷன் ஏஜென்சி லாபம் தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சிகளும் வெற்றியாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். சனி பகவான் வக்ரம் அடைவதால் அரசு அலுவலகர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினை பொறுத்தவரை வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கலாம். இருப்பினும் கடந்த மாதங்களை விட பொருளாதார ரீதியிலான மாற்றங்கள் வளர்ச்சி கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும். தொழில் வளர்ச்சி கிடைக்கும். குடும்பம் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் வலுவாக இருக்கும். ஆன்மீக பயணம் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடும் யோகமும் இருக்கின்றது. கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் பணம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே இருக்கிறது. பிசினஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல லாபமும் ஏற்படும். ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும். அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவார்கள். தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற கூடுதலாக பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். உயர் அதிகாரியிடம் இருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களும் மறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாகவே வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் ராசியில் இருப்பது பதற்றமான சூழ்நிலை இருக்கும். சொத்து சம்பந்தமாக தகராறு ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் பொறுமையுடன் செயல்படுங்கள்.
நீங்கள் பெறும் லாபத்தை உங்கள் வேலையை பற்றி பொதுவில் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம். வயிறு சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் பரிகாரமாக தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறந்த பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஐந்து ஏழு. சாதகமான நாட்கள் ஜூலை இரண்டு, ஐந்து, எட்டு, பனிரெண்டு மற்றும் பதினாறு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.